வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் தீவிரமடைய தொடங்கியிருக்கு. குறிப்பாக இன்று அக்டோபர் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஐந்து முப்பது மணி நிலவரப்படி இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தற்போது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியா வலுப்பெற்றிருக்கு. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி மேற்கு வடமேற்கு திசையில் வட தமிழகம் மற்றும் தெற்காந்திர கடற்கரை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னை மற்றும் நெல்லூர் கடற்கரை பகுதிகளை நெருங்கும் போது ஒரே இடத்தில் நிலை கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமா தமிழகத்தில் வானிலையை பொறுத்தளவிற்கு வடகிழக்கு பருவமழை தீவிரமடைவதற்கான ஒரு சாதக சூழல் உருவாகி இருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா நேற்று இரவு முதலே தென் மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை பதிவாகிட்டு இருக்கு. ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை வரைக்கும் பதிவாகி இருக்கு. தங்கச்சி மடத்தில் பதினேழு சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவானதையும் பார்க்க முடிந்தது. இந்த சூழல்ல வரக்கூடிய மணி நேரத்தில் வட கடலோர மாவட்டங்கள்ல மழையின் தாக்கம் மேலும் அதிகரிக்கும். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர் போன்ற வடக்கு உள் மாவட்டங்கள்ல அடுத்த இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். பரவலா அநேக இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகளும் வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களின் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. கடலோர பகுதிகளின் ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதாவது இருபது சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவு பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தபடியாக காவிரி டெல்டா மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்து மழை பதிவாகும் நிலையில நேற்று இரவு முதல் மழையின் தாக்கம் மேலும் அதிகரித்திருக்கு. காவிரி டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இன்றும் நாளையும் அக்டோபர் இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு ஆகிய தேதிகள்ல வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். பரவலா அநேக இடங்கள்ல கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் இது இது மட்டும் அல்லாமல் தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல இரவு அதிகாலை நேரத்துல பரவலான மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக தற்போது இந்த தாழ்வு மண்டலம் வட தமிழகம் நோக்கி நகர்வதன் காரணமா அடுத்த மூன்று நாட்கள் அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி கம் இரவு வரைக்குமே தமிழகத்தில், குறிப்பாக வட தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் என எதிர்பார்க்கலாம். தற்போது இந்த அதீத கனமழையினால மக்கள் அச்சப்படணுமா அப்படின்னா அச்சப்பட தேவையில்லை. அதே சமயத்தில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கணும். குறிப்பா ஒன்று, இந்த மழைப்பொழிவு அதீத கனமழை என்பது கடலோரத்தின் ஓரிரு இடங்கள்ல தான் பதிவாகுமே தவிர பரவலா மாவட்டம் முழுவதும் பதிவாகாது. அதன் காரணமா ஆறுகள்ல வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே சமயத்தில் தாழ்வான இடங்கள்ல தண்ணீர் தேங்கலாம், போக்குவரத்து இடையூறு ஏற்படலாம், போக்குவரத்து நெரிசல் ஏற்படலாம். குறிப்பாக சென்னை நோக்கி திரும்பக்கூடிய மக்கள் மிகு மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்கணும். நான்கு சக்கர வாகனத்துல கார்ல நீங்க பயணிக்கிறீங்கன்னா அதீத மழை பதிவாகும் போது, மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும் போது சற்று பாதுகாப்பாக இருந்துவிட்டு மழைப்பொழிவு குறைந்த பிறகு தங்களது பயணங்களை தொடரலாம்.
அதே போல நமக்கு வந்து தீபாவளி பண்டிகையை ஒட்டி பள்ளி கல்லூரி விடுமுறை என்பது நாளையும் நீடிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா வடகடலோர மாவட்டங்கள், காவிரி டெல்டா மாவட்டங்கள் எல்லாம் நாளைய தினம் பள்ளி கல்லூரிகள் விடுமுறை விடும் அளவிற்கு ஒரு பரவலான கனமழை கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் அடுத்த இரண்டு மூன்று நாட்களுக்கு வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஆஹ் காவிரி டெல்டா மாவட்டங்கள்ல தொடர்ந்து நமக்கு வந்து குறுவை அறுவடை பணிகளும் அதே போல சம்பா விவசாயிகளும் பெரிதாக இந்த மழையில பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இந்த தீவிரமான மழைப்பொழிவு படிப்படியாக குறையும் என எதிர்பார்க்கப்படுது. அதே சமயத்தில் தமிழகத்தின் தலைநகரமான சென்னையில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய இருக்கு. அடுத்த மூன்று நாட்கள் பரவலாக கன முதல் மிக கனமழையும் கடலோரத்தின் ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு.